கொமைனி, இமாம் கொமைனி, இமாம் கொமைனி என்று எல்லோரும் பேசுகிறார்கள். யாராவது குமைனியுடைய நூலை வாசித்திருக்கிறோமா? வாசித்தது கிடையாது. குமைனியுடைய உரைகளை கேட்டிருக்கிறோமா? கேட்டது கிடையாது. எப்படி எங்களுக்கு கொமைனி அறிமுகமானார்கள்? இமாம் கொமைனி என்று ஈரானில் இருக்கக்கூடியவர், ஈரானிலே இருந்து மரணித்தவர் எப்படி எங்களுக்கு அறிமுகமாயினார்? இமாம் கொமைனி என்ற நூலை வாசித்ததும் கிடையாது, உரைகளை கேட்டதும் கிடையாது. எங்களுக்கு எப்படி அறிமுகமாயினார்கள்? அறிமுகப்படுத்தது யார்? எப்படி எங்களுக்கு அறிமுகம் கிடைத்தது? இப்பொழுது யார் சவுதியிலே மன்னர் என்று கேட்டால் எங்களுக்கு தெரியாது. கத்தாரிலே யார் மன்னராக இருக்கின்றால் தெரியாது. குவைத்திலே என்றால் தெரியாது. ஈரானிலே அகமதி நஜாத் தெரிகின்ற அளவுக்கு யார் எங்களோடு நடந்து கொண்டார்? இப்படி ஈரானிலே இருக்கின்றவர்களை, ஈரானிலே இருக்கின்ற அந்த கொள்கையை, ஈரானிலே ஆட்சி செய்கின்றவர்களை நெருக்கி இஸ்லாமியர்களாக மதிக்கத்தக்கவர்களாக எங்களிடத்திலே கொண்டு வந்தவர்கள் யார்? இவர்கள். இஸ்லாமிய ஆட்சி சம்பந்தமா பேசக்கூடியவர்கள். ஏன் கொண்டு வந்தார்கள்? அவரது கொள்கையெல்லாம் இவர்களுக்கு ஆதரவெல்லாம் கிடையாது. எதற்காக கொண்டு வந்தார்கள் தெரியுமா? இஸ்லாமிய ஆட்சி, இஸ்லாமிய ஆட்சியை வலியுறுத்தப்பட வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்தார்கள், நெருக்கினார்கள். கடைசியிலே அவன் எதை பயன்படுத்திக் கொண்டான்? ஈரானிலே நடக்கின்ற ஆட்சி என்ன? ஷியாவுடைய ஆட்சி. அவன் இதை பயன்படுத்திக் கொண்டான். அங்கே போய் சந்தித்து கொமைனி சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார் தெரியுமா? தனது இந்த புரட்சி இருக்கிறதே, இது ஒரு ஈரானிய புரட்சி கிடையாது, இது ஒரு ஈரானிய புரட்சி கிடையாது. என்ன வஹுவ குல்லு முஸ்லிமின் முவஹிதின் யகூலு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய அனைத்து முஸ்லிமுடைய புரட்சி இது. வ மகானுஹா லைஸ ஈரான் ஃபக்காத், ஈரானுடைய இடம் மாத்திரம் கிடையாது. வலாக்கின் குல்லு தௌலா இஸ்லாமிய தஜப்பரு ஹாக்கிமு அலா தீன் இஸ்லாமி, இஸ்லாமிய ஆட்சி இஸ்லாத்தை அடக்கி ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாத்துக்கு எதிரானவர்கள் அல்ல இஸ்லாத்துடைய பேர்வழிகளை அடக்குவதற்கு எதிராக எழுப்பப்பட்ட புரட்சி தான் இது அப்படி என்று சொல்லிவிட்டு சொல்கிறார். இந்த ஷாவுக்கு எதிராக ஹுமைனிக்கு வெற்றி தந்த அல்லாஹ் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இந்த வெற்றியை தருவான் என்று சொன்னவுடன் இவர்கள் இங்கே போயிருந்தவர்கள், இஸ்லாமிய ஆட்சியை கனவு கண்டு போயிருந்தவர்கள், அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் எங்களது உடல் ரீதியாக சட ரீதியாக எல்லா ரீதியாகவும் உங்களுக்கு என்ன செய்வோம், உதவி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இது முடிந்த பின்னால் அந்த ஈரானிலே புரட்சியிலே கொல்லப்பட்ட சுகதாக்களுக்காக எல்லோரும் சலாத்துல் காயிப் ஜனாசா தொழுதோம். அந்த மஜல்லாவிலே வருகிறது, சலா காயிப் ஜனாசா என்ன செய்தோம், ஈரானிலே கொல்லப்பட்டவர்களுக்காக நாங்கள் தொழுதோம் என்று சொல்லி ஒரு அறிக்கை. இது முடிந்து விட்டதா சகோதரர்களே? முஜித்தமாவிலே வந்த ஒரு முக்கியமான அறிக்கை 434வது இதழிலே இந்த அறிக்கை வெளியாகிறது. சகோதரர்களே, இந்த ஈரானிய புரட்சி ஆரம்பத்திலே நம்பினார்கள் என்று வைத்துக் கொள்வோமே, இஸ்லாமிய ஆட்சி என்ற பெயரிலே நம்பினார்கள் என்று வைத்துக் கொள்வோம். பின்னர் தான் ஷியா ஆட்சி என்று விளங்க வந்தது என்று வைத்துக் கொள்வோம். அது 2 வருஷத்திலே தெரிய வந்து விட்டது. அவன் எழுதுகிறான் சட்டையாப்பிலே கொமைனி என்ன எழுதுகிறார்? இந்த நாட்டிலே இஸ்லாமிய ஆட்சி நடக்கும், எந்த மதுகபை கொண்டு தெரியுமா இது நடைமுறையாகும்? மதுகபுல் ஜஃபரியா இத்னை ஷரியா, 12 இமாம்கள் கோட்பாடு இருக்கிறது. ராபிலாக்கள் சஹாபாக்களை ஏசக்கூடிய, குர்ஆன் திணிக்கப்பட்டிருக்கிறது, கூட்டப்பட்டிருக்கிறது, குறைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய அலியை அல்லாவாக மதிக்கக்கூடிய, அலியிடத்திலே துவா கேட்கக்கூடிய ஒரு ஜமாத்துடைய மதுகபை தான் இது ஆட்சியாக செய்யும் அப்படி என்று சட்ட யாப்பிலே குறிப்பிட்ட பின்னால் இதை மாற்றவும் முடியாது. இந்த யாப்புடைய இந்த வரியை மாற்றவே முடியாது. எந்த எவர் வந்தாலும் கூட மாற்ற முடியாது. எந்த அந்த நாட்டின் ஜனாதிபதி யார் வந்தாலும் அந்த வரியை மாற்ற முடியாது என்று எழுதி விடுகிறான். அதற்கு பின்னால் தான் நாங்கள் தவறான ஒரு இஸ்லாமிய ஆட்சியின் பக்கம் போயிருக்கிறோம் என்று அறிக்கை வெளியிடவில்லை, உள்ளத்திலே உணர்ந்து கொண்டார்கள். அதில் கொஞ்சம் பலகீனமான வார்த்தைகள் வர ஆரம்பித்தது. இன்றும் பற்றோடு இருக்கிறார்கள். கொமைனி செய்த அட்டகாசங்கள் இன்று வரைக்கும் அந்த ஈரானிலே அஹ்லு சுன்னாவல் ஜமாத்தினருக்கு நடந்து வருகின்ற அட்டகாசங்கள். அதாவது சகோதரர்களே, எப்படி யூதர்கள் பலஸ்தீனிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு செய்கிறார்களோ அதை விட ஒரு படி தாண்டி ஈரானிலே இருக்கக்கூடிய 25 அல்லது 30 வீதம், இதற்குள்ளே 25-30 வீதத்துக்குள்ளே அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர் இருக்கிறார்கள். தஹ்ரான் தலைமை அந்த தலைநகரிலே 5 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். பலூசிஸ்தான், குர்திஸ்தான் போன்ற இடங்களிலே எத்தனையோ மக்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினராக இருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிராக எத்தனை பள்ளிகள் உடைக்கப்படுகின்றன. கொமைனி வந்ததற்கு பின்னால் ஒரு பள்ளி கூட கட்டப்பட்டது கிடையாது. எந்த பள்ளி? ஷியா பள்ளி அல்ல, குர்ஆனை சுன்னாவை பேசக்கூடிய பள்ளி ஒரு பள்ளி கூட கட்டப்பட்டது கிடையாது. எத்தனை அறிஞர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த கொமைனி சம்பந்தமாகவும் கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இமாம் கொமைனி, இமாம் கொமைனி என்று சொல்லுகிறான் தெரியுமா? தெரியும், முஃப்சித் கொமைனி. அவர் இமாம் கொமைனி எல்லாம் கிடையாது. தெளிவாக அவன் காபிர் என்பதில் ஒரு துளி கூட எந்த முஸ்லீமும் சந்தேகம் வைக்கக்கூடாது. காபிர் என்பதிலே ஒரு துளி கூட எந்த முஸ்லீமும் சந்தேகத்தில் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு திட்ட தெளிவு அவனது நூட்கள், வேறு யாரது நூட்களும் கிடையாது. அவனது கஷ்புல் அஸ்ரார், தஹரீருல் வசீலா, ஹுக்கூமத்துல் இஸ்லாமியா, இந்த போன்ற நூட்களிலே திட்ட தெளிவாக அவன் சொல்லுகின்ற அகீதாக்கள் சில விஷயங்களை சொல்லுகிறேன் சகோதரர்களே. எழுதி சொல்லுகிறார். இன்று கொமைனி கூட இவனை பாராட்டி, அதான் இப்னுல் அல்கமி தூசி போன்றவர்களை நாங்கள் இழந்திருக்கிறோமே, எங்கள் சமுதாயத்திலே தேவையே என்று பாராட்டி ஹுக்கூமத்துல் இஸ்லாமியா என்ற நூலிலே எழுதுகிறார். கொமைனி கூட 127 பக்கத்திலே எழுதுகிறார். ஹுக்கூமத்துல் இஸ்லாமியா என்ற நூலிலே இந்த ரெண்டு பேரையும் பாராட்டி எழுதுகிறார். இவர்களுடைய முத்துஆ என்ற ஒன்று இருக்கிறது. முத்துஆ என்ற ஒரு திருமண முறை ஒன்று இருக்கிறது. இந்த முத்துஆ திருமண முறை என்று சொன்னால், அதாவது திருமண முறை என்று சொல்வதை விட அதை ஒரு விபச்சாரம் என்று சொல்லலாம். இந்த விபச்சாரத்துக்கு இவர்கள் கொடுக்கின்ற ஒரு அங்கீகாரத்துவம் எது தெரியுமா? அதாவது மகர் கொடுத்து இப்படி திருமணம் முடிப்பதல்ல, மாற்றமாக ஒரு நாளைக்கு உன்னை வைத்துக் கொள்வேன், ஒரு 2 மணி நேரத்துக்கு வைத்துக் கொள்வேன், ஒரு கிழமைக்கு வைத்துக் கொள்வேன், இப்படி என்ற ஒரு கொள்கை அவரிடத்துல இருக்கிறது. முத்தா திருமணம் வைத்துக் கொள்வேன், அது வந்து குழந்தை குட்டிகள் பரம்பரை காணி சொத்து கொடுப்பது இதெல்லாம் கிடையாது, இது எதுவுமே கிடையாது. சும்மா வைத்துக் கொள்வேன் என்று சொல்வது எல்லாரும் அங்கே செய்கிறார்கள். எங்க நடந்து கொண்டிருக்கிறது விபச்சாரம். சகோதரர்களே, சும்மா அனுமதி என்னாலும் பரவாயில்லை. அவர்களது நூலான, அதாவது சதூக் என்பவர் சொல்லுகிறார், மல்லா யஹ்துருகுல் ஃபக்கீஹ் என்ற நூலிலே 3வது பாகம் 366 பக்கத்திலே சொல்லுகிறார், மன் தமத்தா பிம்ரஅத்தின் முஃமினத்தின் ஃபகஅன்னமா ஸாரல் கஅபத 70 மர்ரா. யார் ஒரு பெண்ணோடு, மூமினான பெண்ணோடு இந்த முறையிலே விபச்சாரம் செய்கிறாரோ அவர் கௌபாவை 70 முறை சந்தித்தது போன்று.
யாராலும் மறுக்க முடியாது. மல்லா யஹ்துருல் ஃபக்கீர் நூலிலே எத்தனாவது பக்கம்? 366 மூணாவது பாகம். அதை இந்த முறையில் விபச்சாரம் செய்தால் திருமணம் என்பார்கள் அவர்கள். இந்த முறையில விபச்சாரம் செய்தால் 70 முறை கௌபாவை தரிசித்தது போன்று என்று ஒரு வசனம். அது மாத்திரமல்ல, அதாவது ஜௌஃபர் சாதிக் சொன்னாராம், இன்னல் முத்தாத்த தீனி வ தீனு ஆபாயி, முத்துஆ என்பது இப்படி விபச்சாரம் செய்வது என்பது அவர்கள் திருமணம் என்பார்கள். இந்த முறையில் டெம்பரரியாக செய்து கொள்வது என்பது எனது மார்க்கம், எனது முன்னோர்களுடைய மார்க்கம். பமன் அமில பிகா அமில பிதீனா, இவர்கள் அதை யூதர்கள் இல்லாமல் வேறு யார் இதை உங்களுக்கு நுழைத்திருக்கலாம்? ஷியாக்களிலே யூதர்கள் எல்லாம் முஸ்லிம் ஒருவன் இப்படி செய்வானா? மன் அமில பிதி, அதாவது யார் இந்த முத்துஆவை செய்கிறாரோ அவர் எங்களை மார்க்கத்தை செய்கிறார். வமன் அன்கரஹு பக்கத்து அன்கர தீனனா, அவர் அதை யார் அதை மறுக்கிறாரோ அவர் எங்களை மறுக்கிறார். ஒரு வசனம். அது மாத்திரமல்ல, அபு அப்துல்லா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே வருகிறார்கள், வந்து சொல்கிறார்கள், அதாவது ஹல்லில் தமத்து சவாபன், இப்படி விபச்சாரம் செய்வதற்கு ஏதாவது கூலி இருக்கிறதா அல்லாஹ்விடத்திலே என்று கேட்டவரை அவர் சொல்லுகிறார், இன்கான யுரீது பிதாலிக்கு வஜ்ஹல்லாஹி லம் யுகல்லிம்ஹா கலிமத்தன் இல்லா கதபல்லாஹு லஹு பிஹா ஹஸனா. அவர் அல்லாஹ்வுக்காக வேண்டி இதை செய்வாராக இருந்தால், இதனை அல்லாஹ்வுக்காக செய்வாராக இருந்தால் ஒரு வசனம் பேசினால் ஒரு நன்மை அல்லாஹ் எழுதுவான். ஃபைதா தனா மின்ஹா கஃபரல்லாஹு லஹு தன்பன், கிட்ட போனா ஒரு பாவத்தை அல்லாஹ் தஆலா மன்னிப்பான். வைதக தசல விபச்சாரம் செய்துவிட்டு குளித்தால் அல்லாஹ் தஆலா அவரை அதான் முடியிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு துளிக்கும் அல்லாஹ் தஆலா பாவத்தை மன்னிப்பான். மல்லா யஹ்துருல் ஃபக்கி என்ற நூல், சதுக் என்ற ஆசிரியர், மூன்றாவது பாகம் 366 பக்கம், ஷியாக்களுடைய நூல் எழுதுகிறார்கள். அது மாத்திரமல்ல, யாராவது முத்துஆ செய்கிற மன் தமத்தா, இந்த முத்துஆவில் ஈடுபடுகிறாரோ அமின சுக்தல் ஜப்பார், இறைவனுடைய கோபத்தை விட்டு தப்புவார். இவ்வளவு எவ்வளவு லேசா சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா கேட்கிறான், அப்ப ஹசிபத்து மன் ததுகுலல் ஜன்னத வலம்மா யஅதிக்கும் மஸலுல்லதீன ஹலவ் மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன் சென்றவர்களுடைய அதாவது கஷ்டங்கள் வராமல் நீங்கள் சொர்க்கம் போக நினைக்கிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான். முத்துஆ செஞ்சா நேரடியா சொர்க்கம். முத்தாசிலே இது கஷ்டமா இது சகோதரர்களே? மன் தமத்தா பிம்ரத்தின் அமின சுக்தல் ஜப்பார், யார் இப்படி ஒரு பெண்ணோடு இந்த முறைகேடாக இந்த மாதிரி நடக்கிறாரோ அவர் இறைவனுடைய கோபத்திலிருந்து தப்புவார். ஒமன் தமத் அமர்ரத்தை ஹுஷிர மஅல் அப்ரார், இரண்டு முறை இப்படி யார் செய்கிறாரோ நல்லவர்களோடு எழுப்பப்படுவார். ஒமன் தபத்தா தலாத்த மர்ராத் ஜஹமனி ஃபில் ஜன்னா, இவர் மூன்று முறை செய்கிறார் சொர்க்கத்தை என்னோட அப்படி நெருங்கி மோதி கொண்டிருப்பார். மல்லா யஹ்துருல் பக்கி மூணாம் பாகம் 366 பக்கம் முத்துவா பத்தி. சகோதரி, இதனால் தான் இன்று ஈரானிலே ரூப் சஞ்சானி ஒரு அறிக்கை, அலி ஹாமினி அல்ல ரூப் சஞ்சானி நினைக்கிற இரண்டில் ஒருவர் ஒரு அறிக்கை வெளியிட்டார். கிட்டத்தட்ட 5 லட்சம் குழந்தைகள் தந்தை யார் என்று தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறார். எத்தனை? ஈரானிலே விபச்சாரத்தை ஷாகுடைய மன்னுடைய ஆட்சியை ஒழித்து வந்த ஆட்சி, 5 லட்சம் குழந்தை, அவருடைய மெகசின் 5 லட்சம் குழந்தைகள், ஷிரா என்ற மெகசின், லெபனானில் வெளியாகின்ற மெகசின், ஷியாக்குடைய மெகசின், 5 லட்சம் குழந்தைகள் என்னது தந்தை யார் என்றது. ஏன் முத்தா? அதுக்கு அது சம்பந்தம் என்னன்னா, ஒரு பெண்ணுக்கு ஒரு அளவை கொடுத்து நான் 2 மணி நேரம் இருந்து கொள்வேன். எந்த அளவுக்கு தெரியுமா? கொமைனி தனது கஷ்புல் அஸ்ரா என்ற நூலிலே எழுதுகிறார், ஒரு பெண்ணோடு முத்தா செய்வது எந்த அளவுக்கு அனுமதி என்று எழுதுகிறார் தெரியுமா? அந்த குழந்தையாக இருந்தாலும் அதாவது உறவென்ற அளவுக்கு நடக்காமல் ஆரம்ப முன்னுரைகளை செய்து கொள்ளலாம். முத்துவா யாரும் மறுக்க முடியாது. அவருடைய நூல் கஷ்புல் அஸ்ரார் என்ற நூலில திட்ட தெளிவாக கொமைனி சொல்லுகிறார். இது போன்று படுமோசமான கருத்துக்களை தாங்கிய ஒரு பிரிவு தான் இந்த ஷியாக்களுடைய பிரிவு. சகோதரர்களை நிறைய சொல்லலாம். அவர்கள் எப்படி உருவாகினார்கள், கொள்கை என்ன, யூதர்களால் எப்படி இவர்கள் உருவாக்கப்பட்டார்கள், இவர்களிடத்தில் என்னென்ன கொள்கை இருக்கிறது, இமாம்கள் சம்பந்தமான நம்பிக்கை என்ன, இவர்கள் இமாம்கள் மௌசூம்கள், எந்த தவறுமே செய்ய மாட்டார்கள், நபிமார்கள் குறைவிட்டு போனதை இவர்கள் நிறைவேற்றுவார்கள். இன்ன உமர் ரலியல்லாஹு அன்ஹு கான முசாபன் பிதாஇம் பிதுபுரிஹி லா யஹ்து இல்லா பிமா ரிஜால். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது அதாவது பிற்பகுதியில் ஒரு நோய் இருந்ததாம், ஆண்களுடைய நீரால் தான் குணமாகுமா. நஊது பில்லாஹி மின்னா. ஆண்களுடைய நீரால் தான் குணமாகும் எழுதி வைத்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு போனார்களாம், குளிப்பதை கண்டார்களாம். சுப்ஹானல்லதி ஹலக, உன்னை படைத்தவன் தூய்மையானவன் என்று சொன்னார்களாம். உன்னை படைத்தவன் தூய்மையானவன் என்று சொன்னார்களாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு இருந்து கொண்டிருந்தார்களாம். அப்பொழுது அலி ரலியல்லாஹு வருகிறார்கள். அப்போ எங்கே இருக்குவான் கேட்டால் பின்னால் இருந்து கொள் என்கிறார்கள். பின்னால் போயிருந்தால் ஆயிஷா ரலியல்லாஹு மடியாம். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறார்கள், எனது மடியை தருவனுக்கு வேறு இடம் கிடையாது என்று கேட்டார்களாம். நபியர்கள் பேசாமல் என்று சொன்னார்களாம். நஊது பில்லாஹி மின்னா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இப்படி படுமோசமான கொள்கையில் உள்ளவர்கள், அக்கீதாவிலே படுமோசமானவர்கள். கொமைனி சொல்லுகிறான், அதாவது தனது தஹ்ரீருல் வசீரா என்ற நூலிலே ஒரு கல்லை பார்த்து கடவுள் என்று நினைத்து வணங்கினால் தான் கூடாதான், கடவுளிடத்திலே துணை தேடும் என்று நினைத்து வணங்கினால் கூடாது இல்லையா சொல்லுகிறார்கள். இன்று அபூ லுஅலுஆ ஃபைரூஸ் இப்னுல் முல்ஜிம், அதாவது உமர் ரலியல்லாஹு கொலை செய்தானே, அவன் ஈரான் நாட்டை சேர்ந்தவன் தான், அவனுக்காக கபர் கட்டி வணங்கி கொண்டிருக்கிறார்கள். ஈரானிலே போட்டோக்கள் கூட இருக்கிற தவாஃப் நடக்கிறது, அங்கே தவாஃப் நடக்கிறது. கொமைனி குப்பா தங்கத்தால், குமைனியுடைய அடக்கஸ்தலம் தங்கத்தால் பூசப்பட்டு அங்கே மிகப்பெரிய தவாஃப் நடந்து கொண்டிருக்கிறது.